வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
திருச்செந்தூரை அண்டிய ஒரு அமைதியான கிராமம். அங்கு ஒரு சிறிய நூலகம், அறிவின் ஒளியை பரப்பும் இடம். அந்த நூலகத்தின் பராமரிப்பாளர் ராமமூர்த்தி, எழுத்தையும் வாழ்க்கையையும் ஒன்றாக கருதும் ஒரு நல்ல உள்ளம். மழையில் நனைந்த கிராம மக்கள் நூலகத்துக்குள் நுழைகிறார்கள். இன்று ஒரு புதுமை நிகழப்போகிறது. ராமமூர்த்தி தன் கையில் ஒரு தாளை எடுத்து அங்குள்ளவர்களுக்கு காட்டினார். அதில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று எழுதியிருந்தது. அந்த குறளை நோக்கி அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதன் அர்த்தத்தை அறிய ஆவலாய் இருந்தனர். எழுத்து தொடங்க அ வேண்டும், உலகம் தொடங்க ஆதி வேண்டும் என்று ராமமூர்த்தியின் மென்மையான குரல் ஒலித்தது. அந்த கூட்டத்தில் ஒருவர் கேட்கிறார், ஆதி என்றால் கடவுளா ஐயா? அவரின் மனதில் நம்பிக்கையுடனும் சந்தேகத்துடனும் கலந்த குரலாக இருந்தது. ஆம் என்று ராமமூர்த்தி புன்னகையுடன் கூறினார். அது பெயரல்ல, அது எல்லாவற்றின் தொடக்கம். அவர் அங்கு தொங்கிய மின்விளக்கை காட்டி, இந்த ஒளி எங்கிருந்து வந்தது என்று கேட்டார். மின்சாரம் என்று அனைவரும் ஒரே சத்தமாகச் சொன்னார்கள். அந்த பதில் ஒரு உண்மையை வெளிப்படுத்தியது. எப்படி மின்சாரம் இல்லாமல் விளக்கு எரியாதோ, அப்படியே ஆதி இல்லாமல் உலகமும் இயங்காது என்று ராமமூர்த்தி சொன்னார். அவரது குரலில் உறுதியும் அமைதியும் இணைந்திருந்தது. மூதாட்டி நாகம்மாள் மெதுவாக கேட்டார், நம் வாழ்க்கைக்கும் ஒரு ஆதி இருக்கிறதே? அந்த கேள்வி எல்லோரையும் சிந்திக்க வைத்தது. ஆம் என்றார் ராமமூர்த்தி. நல்ல எண்ணம் தான் ஒவ்வொரு மனிதனின் ஆதி. மழை நின்றது. வானம் தெளிந்தது. வெளிச்சம் கிராமத்தை வருடியது, புதிதாய் பிறந்த நாளை போல. ராமமூர்த்தி சூரியனை நோக்கி, அந்த ஒளி போல தான் ஆதி பகவன் என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் அனைவரின் மனதிலும் ஒரு அமைதியை விதைத்தன. ஒரு கணம் எல்லோரும் தங்கள் உள்ளத்தை கேட்டனர். விவசாயி சுந்தரம் சொன்னார், அகரம் போல நம் வாழ்க்கைக்கும் நல்ல தொடக்கம் வேண்டும். ராமமூர்த்தி புன்னகையுடன் தலையசைத்தார். அதுதான் வள்ளுவர் சொன்ன செய்தி என்றார். அந்த நூலகம் இப்போது ஒரு கற்றல் மையம் மட்டுமல்ல, ஒரு சிந்தனை மையமாக மாறியது. ராமமூர்த்தி புத்தகத்தை திறந்தார். சூரிய ஒளி அவரது முகத்தை வருடியது. எழுத்து அகரத்தில் தொடங்குவது போல வாழ்க்கை ஆதியில் தொடங்குகிறது என்று எண்ணிக்கொண்டார்.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.